அமெரிக்காவில் சார்லி கிர்க் ஹோமோசெக்சுவாலிட்டி நம்ம சொல்றோம் இல்லையா, ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண், இதையெல்லாம் போல்டாக எதிர்க்கக்கூடியவர்.
இவர் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிற ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு சார்லி வாதாடிட்டு இருக்கிறாரு. எல்லா இடத்துக்கும் போய் அதை நிரூபிக்கிறார். அது சரியா தப்பா அது வேற.
ஒரு ஆண் ஒரு பெண், இதுதான் ஆண்டவருடைய சிருஷ்டிப்பு. மூணாவது பாலினம் கிடையாதுன்னா அவர் திருநங்கைகளை பற்றி பேசலை, திருநங்கைகளை பற்றி பேச.
சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்காவின் வலதுசாரி அரசியலைச் சேர்ந்த ட்ரம்புக்கு மிக நெருக்கமான நபராகிய சார்லி கிர்க் என்கின்ற நபர் கொல்லப்பட்டார். அவரை கொலை செய்ததற்காக ராபின்சன் என்கின்ற நபரை கைது செய்திருக்கிறார்கள். இந்த ராபின்சன் என்கின்றவர் டிரான்ஸ்ஜெண்டர் அல்லது திருநங்கை என்று அழைக்கப்படக்கூடியவர்கள், அதாவது ஆணாக பிறந்து நாங்கள் பெண்ணாக மாறுகிறோம் என்று சொல்லி பாலினத்தை மாற்றி அறிவித்தவர்கள். அப்படிப்பட்ட டிரான்ஸ்ஜெண்டர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நபரை இவர் தன்னுடைய ரூம்மேட்டாகவும் காதலியாகவும் கொண்டவர். இந்த சார்லி கிர்க் என்கின்றவர் டிரான்ஸ்ஜெண்டர் உட்பட எல்ஜிபிடி கியூ உள்ள எல்லா காரியங்களும் தவறு என்று சொல்லி பேசி வந்தார். ஆகவே தான் இந்த ராபின்சன் என்கின்றவர் கொண்டிருக்கிறார். இந்த சார்லி கிர்க்கு ரத்த சாட்சியாக மரித்தார், கிறிஸ்துவுக்காக மரித்தார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அதற்கு பேர் பல காரணங்கள் உண்டு. அதை குறித்து இன்னொரு வீடியோவில் தெளிவாக பேசலாம். சார்லி கிர்க் ரத்த சாட்சியாக மரித்தார், உண்மைக்காக மரித்தார் என்று சொல்லுகிற இங்குள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த பலர் சார்லி கிர்க்கை போல உண்மையை பேசவில்லை. சார்லி கிர்க் டிரான்ஸ்ஜெண்டர்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார், பல காரியங்கள் பேசியிருக்கிறார். இந்த சார்லி கிர்க்கை ரத்த சாட்சி என்று போற்றுகிற பலரும் அவரை போல ஒரு வார்த்தை கூட டிரான்ஸ்ஜெண்டர்களுக்கு எதிராக பேசி நான் பார்த்ததில்லை. மாறாக டிரான்ஸ்ஜெண்டர்களை ஆதரிப்பது போல பலர் பேசியிருக்கிறார்கள். ஆனால் வலதுசாரி கொள்கையை கொண்ட இந்த சார்லி கிர்க்கு அவரை நான் ஏற்கவில்லை என்று சொன்னேன் அல்லவா? ஆனால் அவருடைய இந்த கருத்துக்கு, டிரான்ஸ்ஜெண்டர் எல்ஜிபிடிக்கு எதிர்ப்பு, இந்த கருத்துக்கு நான் முழுமையாக ஒத்துப்போகிறேன். சமீபத்திலே திருப்பூர் சாலமன் அவர்கள் இந்த சார்லி கிர்க்கை பற்றி பேசியிருக்கிறார். அவர் அந்த சார்லி கிர்க் பேசக்கூடிய எல்ஜிபிடி கியூக்கு எதிராக திருப்பூர் சாலமன் ஒரு வீடியோ ஏற்கனவே கூட போட்டிருந்தார். அதிலே ஆண் ஆணை திருமணம் செய்து கொள்வது, பெண் பெண்ணை திருமணம் செய்வது, இது எல்லாம் தவறு என்று சொல்லி பேசியிருக்கிறார். நல்லது, பாராட்டுக்குரியது. ஆனால் அதுல இந்த டிரான்ஸ்ஜெண்டர் அல்லது திருநங்கை திருநங்கை என்று அழைக்கப்படுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு எதிராக ஒரு காரியம் கூட பேசவில்லை. இந்த வீடியோவிலே கூட சார்லி கிர்க் டிரான்ஸ்ஜெண்டர்களுக்காக பேசியிருக்கிறார். அது சரியா தவறா என்கிறது பற்றி கவலை இல்லை என்கிறது போல பேசியிருக்கிறார்.
இவர் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிற ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு சார்லி வாதாடிட்டு இருக்கிறாரு. எல்லா இடத்துக்கும் போய் அதை நிரூபிக்கிறார். அது சரியா தப்பா அது வேற. அது சரியா தப்பா அது வேற.
இது எப்படி இருக்கிறது?
டிரான்ஸ்ஜெண்டர்களுக்கு எதிராக சார்லி கிர்க் பேசியது சரிதான், அந்த நிலைப்பாட்டை ஏன் இவரால் எடுக்க முடியவில்லை? சரி, அடுத்து எம் டி ஜெகன் என்கிறவரும் இந்த சார்லி கிர்க் இரத்த சாட்சியாக மரித்தார் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். ஆனால் இந்த எம் டி ஜெகன் இந்த சார்லி கிர்க்கை போல பேசியிருக்கிறாரா என்று கேட்டால் இல்லை. டிரான்ஸ்ஜெண்டர்களுக்கு எதிராக பேசியிருக்கிறாரா எம் டி ஜெகன்? இல்லை, மாறாக டிரான்ஸ்ஜெண்டர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். எப்படி? இந்த டிரான்ஸ்ஜெண்டர் என்கிறவர்களை ஆண்டவர் தான் படைத்தார் என்கிறது போல பேசியிருக்கிறார். வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை சுட்டிக்காட்டி.
என்றால் தாயின் வயிற்றிலிருந்தே அன்னகர்களாய் பிறந்தவர் உண்டு. அதாவது இவங்களை நம்ம திருநங்கைகள் என்று சொல்லுவோம். ஒரு குரோமோசோன் ஏதோ ஒன்று அவர்களுக்கு குறைவாக இருக்கும். இது வந்து அவருடைய சரீரத்தில் உள்ளதான காரியம். நாளடைவில் அவருடைய சரீர வளர்ச்சியில் அது அவருக்கு தெரிய வரும். இது தாயின் வயிற்றிலிருந்தே அவர்கள் பிறந்தவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
மோகன் சி லாசரஸ் ட்ரம்பினுடைய மிக ஆதரவாளர்.
கர்த்தர் எல்லாத்தையும் உடைத்தெறிந்து ட்ரம்பை கொண்டு வந்து நிறுத்திட்டார். ஏன்னா ட்ரம்ப் வந்து பைபிளை விசுவாசிக்கிறவர், இயேசுவின் நாமத்தை விசுவாசிக்கிறவர்.
ட்ரம்பு அந்த கிர்க்கு எல்லாமே ஒரே சிந்தனை உள்ளவர்கள் தான். ஆகவே ட்ரம்ப் ஒரு அறிவிப்பு கொடுத்தார், இனிமேல் அமெரிக்காவிலே ஆண் பெண் என்று இரு பாலினம் தான், வேறு எதுவும் கிடையாது என்று சொல்லி ட்ரம்ப் பதவியேற்றதும் ஒரு அறிவிப்பு கொடுத்தார். அப்போ அதனுடைய பொருள் என்ன? மூன்றாவது பாலினம் என்று அறியப்படுகிற திருநங்கைகள், டிரான்ஸ்ஜெண்டர் எனப்படுகிறவர்கள் இனிமேல் கிடையாது. ஆண் ஆணாக பிறந்து பெண்ணாக மாறினாலும் அவர்கள் ஆண் தான். பெண்ணாக பிறந்த நீ ஆணாக மாறினாலும் நீ பெண் தான். நீ ஆணாக மூன்றாவது பாலினம், நாங்கள் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிலாம் கிடையாது என்று சொல்லி ட்ரம்ப் அறிவிப்பு கொடுத்தார்.
Official policy of the United States government that there are only two genders, male and female.
அதே போல ஆணாக பிறந்து விட்டு நீ பெண்ணாக ஆபரேஷன் செய்து மாறிவிட்டு பெண்களுடைய விளையாட்டு போட்டியில பெண்களுக்கு இணையாக நீ கலந்து கொள்ளக்கூடாது என்கிறதெல்லாம் ட்ரம்புடைய அறிவிப்பு. நல்லது, பாராட்டுக்குரிய அறிவிப்பு. ஆனால் அதை மோகன் சி லாசரஸ் இங்கே தமிழ்நாட்டிலே பிரகடனப்படுத்தும் போது என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு பெரிய பொய்யை சொன்னார் பாருங்கள்.
ஒரு ஆண் ஒரு பெண், இதுதான் ஆண்டவருடைய சிருஷ்டிப்பு. மூணாவது பாலினம் கிடையாதுன்னா அவர் திருநங்கைகளை பற்றி பேசலை. மூணாவது பாலினம் கிடையாதுன்னா அவர் திருநங்கைகளை பற்றி பேசலை. திருநங்கைகளை பற்றி பேச அவர் சொன்னது நோ கே நோ லெஸ்பியன், அதான் சோதோம் கொமோரா பாவத்துக்கு இங்கே இடமில்லைன்னு சொல்லிட்டார்.
அதாவது ட்ரம்ப் திருநங்கைகளுக்கு எதிராக பேசவில்லை. ஆண் ஆணை திருமணம் செய்வது, பெண் பெண்ணை திருமணம் செய்வது, அதற்கு எதிராகத்தான் ட்ரம்ப் பேசினார் என்பதாக இவர் மாற்றி பேசுகிறார். ஆனால் ட்ரம்ப் தெளிவாக சொன்னா ஆண் பெண் என்று இரண்டு பாலினம்தான், மூன்றாவது பாலினமாக அறியப்படுவது எது? டிரான்ஸ்ஜெண்டர், அது கிடையாது என்பதை தெளிவாக சொல்லுகிறார். ஆனால் இந்த மோகன் சி எப்படி முட்டு கொடுக்கிறார் பாருங்கள். மேலும் அந்த ட்ரம்ப் சொன்ன ஒரு காரியம், நீ ஆணாக பிறந்து நீ பெண்ணாக மா உணர்வா என்கிறதற்காக பெண்ணாக ஆபரேஷன் செய்து அது அது பல காரியங்களை மேற்கொண்டாலும் நீ பெண்ணாக மாற முடியாது.
நீ என்று சொல்லி ட்ரம்ப் தெளிவாக பேசியிருக்கிறார்.
No matter how many surgeries you have or chemicals you inject, if you're born with male D N A in every cell of your body, you can never become a woman. You're not gonna be a woman.
இந்த திருநங்கைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள் அல்லவா, அப்படி ஒரு கேட்டகரியே கிடையாது என்று ட்ரம்ப் தெளிவாக பேசியிருக்கிறார். ஆனால் தமிழகத்திலே அப்படி ஒரு கேட்டகரியை வைத்திருக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள். இவர்கள் எல்ஜிபிடிக்குள்ள உள்ள சில அம்சங்களை எதிர்க்கிறார்கள். ஆண் ஆணை திருமணம் செய்வது, பெண் பெண்ணை திருமணம் செய்வது, அல்லது ஆணோடு உடல் கொள்ளலாம் பெண்ணோடு உடல் கொள்ளலாம், அப்படி பைசெக்சுவல், இப்படி அதாவது எதோடு வேண்டுமானால் எப்படி வேண்டுமானால் இருக்கலாம். இதை இந்த காரியங்களை எல்லாம் இங்கே தமிழகத்தில் உள்ளவர்கள் எதிர்க்கிறார்கள். ஆனால் ஆணாக பிறந்து பெண்ணாக மாறுவதை இங்கே ஒருத்தனும் எதிர்க்கவில்லை. வேடிக்கையாக இருக்கிறது. அதற்கு அவர்கள் ஒரு சில காரணங்களை சொல்லுகிறார்கள். ஒன்று, இந்த ஆணாக பிறந்து பெண்ணாக மாறுவது என்கிற அந்த திருநங்கை என்கிற கேட்டகரி பைபிளில் உள்ளது என்கிறது போல சொல்லுகிறார்கள். அதற்கு உதாரணம் தான் இந்த ஜென்ரி ஜெகன்,
அன்னகரலை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். தாயின் வயிற்றிலிருந்தே அன்னகரலாய் பிறந்தவர் உண்டு. அதாவது இவங்களை நம்ம திருநங்கைகள் என்று சொல்லுவோம்.
john jebaraj போன்றவர்கள் இதைத்தான் சொல்லுகிறார்கள்.
இங்கிலீஷ் பைபிள் யாராவது வச்சிருக்கீங்களா? இங்க யூனக்குன்னு போட்டிருக்கு. யூனக்குனா யார் தெரியுமா? இப்படி கை தட்டி காசு வாங்குவாங்க பாத்திருக்கீங்களா? திருநங்கைகள். யாரு? அங்க மினிஸ்டர் இருந்திருக்காங்க, எம்பி இருந்திருக்காங்க. யாரு? யூனக்கு, திருநங்கை. இதை நான் எதுக்கு சொல்றேன் கவனிங்க. இந்த திருநங்கை என்கிற, அதாவது தமிழ்ல ஒருவன் போட்டிருக்கு, ஒருவன் ஒருத்தி, இது ஒருவனத்தி அப்படிதான் சொல்ல முடியும். திருநங்கை இவர்கள். யூனக்குனா திருநங்கை.
இது சரியா என்றால் சரியல்ல. ஈனோக் என்று சொன்னால் வேறு தமிழில் அன்னகர்கள் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்னகர்கள் என்று சொன்னால் அவர்களால் திருமண உறவு கொள்ள முடியாது, பாலியல் ரீதியிலான உறவு கொள்ள தகுதியற்றவர்கள். அவர்களுக்கு அந்த விதமான எண்ணம் இருக்காது, அந்த விதமான உணர்ச்சிகள் இல்லாதவர்களாக பிறந்திருப்பார்கள் அல்லது அப்படி ஆக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் தான் அன்னகர்கள். அவர்கள் ஆணா என்றால் ஆண் தான். அவர்களுக்கு திருநங்கைகளுக்கு என்ன வித்தியாசம் என்றால், திருநங்கைகள் என்று இன்று இன்று அடையாளப்படுத்தப்படுகிறவர்கள் பிறப்பிலே ஆணாக பிறந்து பிறந்தவர்கள் ஒரு பதினெட்டு இருபது வயதாகும் போது நான் என்னை பெண்ணாக உணர்கிறேன், நான் ஆண் தான், ஆனால் நான் என்னை பெண்ணாக உணர்கிறேன், ஆகவே நான் பெண்ணாக மாற ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி போய் அறுவை சிகிச்சை செய்து, சிலர் அறுவை சிகிச்சை செய்யாமல் பெண்ணுடைய உடையை அணிந்து கொண்டு நான் பெண் நான் பெண் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். இவர்கள் தான் திருநங்கைகள். ஆனால் வேதம் காட்டுகிற அன்னகர்கள் என்கிறவர்கள் ஒரு உடல் ரீதியிலான குறைபாடுடையவர்கள். எந்த மாதிரியான குறைபாடு? அவர்களால் திருமண உறவு கொள்ள முடியாது. ஒரு திருமண உறவு கொண்டு பெண்ணுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியாது, தானும் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. அந்த நிலை அந்த நிலைமையில் காணப்படுகிறவர்கள் தான் அன்னர்கள். இவர்களை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்று வகையான அன்னர்களை குறித்து சொல்கிறார். பிறக்கும் போதே இப்படிப்பட்ட நிலைமையில் சில திருமணம் உறவு கொள்வதற்கு இயலாதவாறு பிறந்தவர்கள், அவர்களுக்கு அந்த அந்த திருமணம் செய்வதற்கு எதுவான அந்த பாலியல் ரீதியிலான உணர்ச்சிகள் அற்றவர்கள். இரண்டாவது, அப்படி ஆக்கப்பட்டவர்கள். பழைய காலங்களிலே ராஜாக்கள் வாழ்ந்த காலங்களிலே ராஜாக்கள் வேறு நாட்டிலிருந்து அடிமைகளாக பிடித்துக் கொண்டு வருகிறவர்களிலே யாராக சிறந்தவர்கள் காணப்பட்டால் அவர்களை அரண்மனையில வேலைக்கு வைக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்தால் அவர்கள் செய்கிற முதல் காரணம் அவர்களுடைய காயை அடித்து அவர்களை அவர்கள் அரண்மனையில வேலைக்கு வைப்பார்கள்.
அல்லது அந்த ராஜாக்களுடைய அந்தபுரம் ராணிகள் வாழுகிற அந்த பகுதிகளில் வேலைக்கு ஆட்களை வைக்கிற ஆண்களை வேலைக்கு வைக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய காயை அடித்து அவர்களை அங்கே வேலைக்கு வைப்பார்கள். அப்படியானால் அவர்களால் அடுத்து தொடர்ந்து பாலியல் உறவு ரீதியான காரியங்கள் செய்ய முடியாது. எதற்கென்றால் அந்த புறத்து பெண்களுடைய பலன் நலன் கருதி அவர்கள் அந்த பெண்களை இவர்கள் எதுவும் செய்துவிடக் கூடாது என்பதற்காக அன்றைக்கு இருந்த ராஜாக்கள் இந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தார்கள். தான் மனிதர்களால் அன்னகர்களாக்கப்பட்டவர்கள், மனிதர்களால் ஆஹ் திரு ஒரு ஆணுடைய விதைப்பையை நீ அகற்றி இந்த காரியத்தை செய்தவர்கள். இன்றைக்கு நாம் மிருகங்களுக்கு செய்கிறோம், குதிரைகள், நாய்கள், இப்படி இப்படிப்பட்ட காரியங்களுக்கு இப்படிப்பட்ட விதையடிப்பு காரியத்தை செய்கிறோம். அதை அன்றைக்கு அரசர்கள் சில மனிதர்களுக்கு செய்தார்கள். அப்படிப்பட்ட அன்னகர்களை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டாவது முறையாக சொல்லி. மூன்றாவது, தங்களை தாங்களே அப்படி மாற்றிக்கொண்டவர்கள். நாங்கள் திருமணம் செய்ய வேண்டாம், நாங்கள் தேவனுக்கு திருமணம் செய்யாமலே ஊழியம் செய்கிறோம் என்கின்றதில் தங்களுடைய சுய அந்த உணர்ச்சிகளை அடக்கி தாங்களை கட்டுப்படுத்தி அப்படி வாழுகிறவர்கள். இப்படி மூன்று விதமாக அன்னகர்களை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இதுதான் ஈனோக்கு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற ஈனோக் அன்னகர்கள். இன்றைக்கு இந்த john jebaraj சொல்வது போல திருநங்கைகளை வேதம் எங்கேயும் அன்னகர்கள் என்று சொல்லவில்லை. இன்றைக்கு இருக்கிற இந்த திருநங்கைகளை வேதம் அது அவர்கள் செய்கிற செயலை சரி என்று சொல்லி அங்கீகரிக்கவில்லை, மாறாக எதிர்க்கிறதை தான் செய்ய முடியும். இவர்கள் தேவனுக்கு எதிரான பாவம் செய்கிறவர்கள். எப்படி இன்றைக்கு உள்ள திருநங்கைகள் என்கிறவர்கள் பிறப்பின் அடிப்படையிலே ஒரு ஆணாக அல்லது பெண்ணாக பிறக்கிறவர்கள். ஒரு பதினெட்டு பதினெட்டு இருபது வருடம் வயது ஆகும் போது ஒரு ஆணாக பிறந்த, நான் இப்பொழுது நான் ஆண் தான், ஆனால் நான் என்னை பெண்ணாக உணர்கிறேன், ஆகவே நான் பெண்ணாக மாறுகிறேன், நான் பெண்ணை போல உடை அணிகிறேன். இது இல்லை என்றால் ஒரு பெண்ணாக பிறந்து ஒரு பத்து பதினைந்து வருடம் பத்து பதினைந்து வருடங்கள் ஆகின போது நான் பெண் தான், ஆனால் நான் என்னை ஆணாக உணர்கிறேன், ஆகவே நான் ஆணாக மாறுகிறேன். அன்புக்குரியவர்களே, இது வேதத்தின்படி தவறான ஒரு காரியம். இது இன்றைக்கு மட்டும் இருக்கிற ஒரு இது மனநிலை பிரச்சனை, ஒரு ஹார்மோன் ரீதியிலான பிரச்சனை மற்றும் மனம் சார்ந்த ஒரு பிரச்சனை. இதுக்கு தீர்வு உண்டு. சரியான கவுன்சிலிங் மற்றும் ஹார்மோன் தெரப்பி கொடுத்தா இதை சரிபடுத்தி பண்ண முடியக்கூடிய ஒரு மருத்துவ ரீதியிலான பிரச்சனை. ஆனால் இன்றைக்கு நடக்கிற அந்த சமுதாய ஒருவன் விரும்புகிறதுபடி அவன் வாழலாம் என்கின்ற அந்த தவறான ஒரு சட்ட முறைமைகள் இவர்கள் தவறாக பயன்படுத்தி தாங்கள் பாலினத்தை மாற்றிக்கொள்ளலாம் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். ஆனால் கடவுள் அதை மறுத்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு உதாரணம் வழியாக உங்களுக்கு காண்பித்து தர முடியும். சமீபத்தில் நடந்த ஒரு உதாரணம் என்ன, இந்த நிகழ்வு இன்றைக்கு இல்லை, காலங்காலமாக பல மதங்கள் கூட பல மதங்களிலே இந்த காரியங்கள் நடந்திருக்கிறது. சில மதங்களிலே கடவுள்கள் கூட இப்படிப்பட்ட நிலைமை என்று சொல்லி காணப்படுகிறது. இதற்கென்று சில கடவுள்கள் கூட இருக்கிறார்கள். அரவான் கடவுள் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்வார்கள், அத்தனாதீஸ்வரர் அப்படி எல்லாம் சொல்வார்கள். அப்போ ஆண்டவர் தனக்கென்று ஒரு கூட்ட ஜனங்களை இஸ்ரவேல் மக்களை தெரிந்து கொள்ளும் போது அவர்களுக்கு கொடுத்த ஒரு கட்டளை என்ன தெரியுமா? காரணம், சுற்றியுள்ள மக்களிலே இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் உண்டு. ஒரு மனிதன் வளரும் போது திடீரென்று தன்னை ஆணாக உணர்கிறான் என்று சொல்லி, ஒரு பெண்ணாக பிறந்தவர் தன்னை ஆணாக உணர்கிறான் என்று சொல்லி ஆண்களுடைய உடைகளை அடித்துக் கொண்டு நான் ஒரு ஆண் என்று சொல்லி ஆணுக்கேற்ற ஆண் போல நடந்து கொள்வதும், அல்லது ஒரு ஆணாக பிறந்தவன் திடீரென்று வளர்ந்த போது பெண்கள் தான் அழகு, பெண் நானும் பெண்ணாக உணர்கிறேன் என்று பெண்ணுக்கேற்ற நளினத்தோடு நடந்து கொண்டு பெண்ணுக்குரிய ஆடைகளை அணிந்து கொள்வதும், இதை அந்த கால மக்களும் சிலர் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் தனக்கென்று ஒரு ஜனத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் போது, தெரிந்து கொள்ளும் போது அவர்களுக்கு கொடுத்த கட்டளை என்ன தெரியுமா? ஒரு புருஷனுடைய ஆடையை ஒரு பெண் அணியக்கூடாது, ஒரு பெண்ணுடைய ஆடையை ஒரு ஆண் அணியக்கூடாது என்கின்ற ஒரு கட்டளை கொடுத்தார். இது இந்த இரண்டு செயலும் கடவுளுக்கு அருவருப்பான செயல் என்று சொன்னார். காரணம், அந்த நாட்களில் பரவ மற்ற மக்களிடத்திலே பரவலாக காணப்பட்ட ஒரு பழக்கம். நான் பிறக்கும் போது பெண் ஆண் தான், ஆனால் நான் வளரும் போது நான் பெண்ணாக உணர்கிறேன். ஆகவே நான் பெண்ணுக்குரிய உடையை அணிந்து கொண்டு நான் பெண்ணை போல நடந்து நடக்கிறேன். இதை மற்ற மக்கள் செய்தல செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கடவுள் தனக்கென்று ஒரு மக்களை தெரிந்து கொடுக்கும் போது இதை செய்யக்கூடாது, இது கடவுளுக்கு அருவருப்பான செயல் என்று சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு சில போதகர்களை இப்படிப்பட்ட மக்கள் நியமித்து வைத்திருக்கிறார்கள். நாங்களை நியாயப்படுத்துவதற்காக வேதத்தில் அன்னகர் என்று சொல்லி சொல்லப்பட்ட வார்த்தைகளை இது எங்களை குறித்து தான் சொல்லப்பட்டது என்று சொல்லி தவறாக எடுத்து கோட் பண்ணுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, வேதத்தில் அன்னகர் அல்லது ஈனோக் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் வேறு, இன்றைக்கு திருநங்கைகள் என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் வேறு. இவர்கள் சொல்லுகிற அந்த காரியம், நாங்கள் பிறக்கும் போது ஆண் தான், அது எங்களுக்கு நாங்கள் உடல் அளவில் ஆண்கள் தான். ஆனால் வளரும் போது ஒரு பதினைந்து டீனேஜ் வரும் போது தான் எங்களுக்கு நாங்கள் இப்படி உணர்கிறோம், நாங்கள் இப்படி உணர்கிறோம், ஆகவே இப்படி மாறுகிறோம் என்று சொல்லி வேதம் இப்படி நாம் ஒரு ஒரு காரியத்தை ஏதோ ஒன்று உணர்கிறோம் என்கின்ற அடிப்படையிலே மாறும்படியாக அல்ல. ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு கொடுத்த கட்டளை என்னவென்றால், பிறந்த எட்டாம் நாளிலே ஆண் குழந்தையானால் விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆண்டவர் என்ன சொல்லவில்லை, அந்த ஒரு குழந்தை பிறக்கட்டும், அவன் ஒரு பத்து இருபது வயது வயது வரைக்கும் வரட்டும், அவன் என்னவாக ஃபீல் பண்ணுகிறான், ஒருவேளை அவன் ஆணாக பிறந்திருந்தாலும் இப்பொழுது இருபதாவது வயதிலே அவன் பெண்ணாக ஃபீல் பண்ணுகிறானா ஆணாக ஃபீல் பண்ணுகிறானா என்று பார்த்து விட்டு அதன் பிறகு விருத்த சேதனம் செய்யுங்கள் என்றா சொன்னார். இல்லை, ஒரு மனிதன் பிறப்பின் அடிப்படையிலே தான் ஆண் பெண் தீர்மானிக்கிறது. ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள், பிறப்பின் அடிப்படையில் எப்படி நீங்கள் என்னை ஆண் பெண் என்று கேட்டகரிக்குள் ஒதுக்க முடியும்? நாங்கள் ஒரு பத்து இருபது வயதாகும் போது நாங்கள் நாங்கள் அப்படி உணரவில்லை, நாங்கள் வேறு விதமாக உணர்கிறோம். ஆகவே நாங்கள் உணர்கிறபடிதான் எங்களை வாழ அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் குரல் எழுப்புகிறார்கள். இது வேதத்துக்கு புறம்பானது. வேதத்திலே ஆண்டவர் ஆண் பெண் இரண்டாகத்தான் படைத்தார், மூன்றாம் பாலினமாக நான்காம் பாலினமாக இப்படிலாம் படைக்கவில்லை. அதுதான் பிறந்த குழந்தை எட்டாம் நாளிலே தான் விருத்த சேதனம் செய்ய சொன்னாரே தவிர இருபது வயது ஆகட்டும், அதன் பிறகு அவர்கள் என்னவாக உணர்கிறார்கள் அதன் அடிப்படையில் நீங்கள் அவள் ஆணாக உணர்ந்தால் விருத்த சேதனம் செய்யுங்கள், ஒரு பெண்ணாக உணர்ந்தால் செய்ய வேண்டியதில்லை. இப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லவில்லை. அன்புக்குரியவர்களே, இது ஒரு உல உளவியல் ரீதியில அல்லது மன ரீதியிலான ஒரு பிரச்சனை. இதை சரிப்படுத்த முயல வேண்டுமே தவிர நான் இந்த பிரச்சனையை எப்படி என்ன சொல்லுகிறோம் அதன்படி நான் அப்படி அல்ல. நான் பெண் ஆணாக பிறந்தேன், நான் இப்போது பெண்ணாக உணர்கிறேன், ஆகவே நான் மருத்துவமனைகளில் சென்று ட்ரீட்மெண்ட் ஆபரேஷன் செய்து நான் பெண்ணாக மா- நீங்கள் அப்படி மாறினால் மாற முடியாது. சமீபத்திலே ஒரு கேரளாவிலே ஒரு செய்தி, ஆண் குழந்தை பெற்றால் அதை எப்படி ஆண் குழந்தை பெற முடியும்? பெண் தானே, பெண்ணை தானே ஆண்டவர் குழந்தை பெறும்படியாக படைத்திருக்கிறார். அது எப்படி ஆண் குழந்தை? பார்த்தால் அந்த ஆண் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள், அது ஆண் அல்ல, அது ஒரு பெண்.
கேரள மாநிலத்தில் ஆணாக இருந்து பெண்ணாக மாறிய, பெண்ணாக இருந்து ஆணாக மாறிய ஜோடிக்கு குழந்தை பிறந்துள்ளது. இந்தியாவில் இதுபோல் மூன்றாம் பாலின தம்பதிக்கு குழந்தை பிறப்பது இதுதான் முதல் முறையாகும். இத்தம்பதிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
பாலின மாற்று அறுவை சிகிச்சையில் சகத்தின் மார்பகங்கள் அகற்றப்பட்ட போதிலும் கருப்பை உள்ளிட்ட உறுப்புகள் அகற்றப்படாமல் இருந்ததால் அவரால் கர்ப்பமடைய முடியும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து ஜியாவின் விந்தணுவை பெற்று அதை சோதனை கூடத்தில் கருவாக வளர வைத்து சகத்தின் கருப்பைக்குள் செலுத்தப்பட்டது. இந்த நிலையில் சகத் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை பெற்றெடுத்தார்.
ഒത്തിരി സന്തോഷം. ഇന്ന് എൻ്റെ ബേബി എൻ്റെ കൈകളിലേക്ക് വന്നൊരു ദിവസമാണ്. എൻ്റെ ആള് പാർട്ട്ണർ, അതായത് ബേബിയുടെ അച്ഛനും ബേബിയും ഓക്കെയാണ്, രണ്ടുപേരും.
அல்ல, அது ஆண் அல்ல, அது ஒரு பெண். தன்னை ஆண் என்று சொல்லிக் கொண்டிருக்கு. நான் பெண்ணாக பிறந்து நான் ஆணாக மாறுகிறேன் என்று சொல்லி ஆபரேஷன் செய்து ஆணாக மாறினார். நான் கர்ப்பப்பை எல்லாம் இருக்கிறது, அது ஒரு நிஜமாக ஒரு பெண். ஆனால் நான் ஆணாக உணர்கிறேன் என்று சொல்லி ஆணை போல வேஷம் அணிந்து, ஆணை போல ட்ரெஸ் பண்ணி, ஆணை போல ஆபரேஷன் எல்லாம் செய்து மார்பகத்தை அகற்றி பிறகு குழந்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆசை வந்தபோது விந்துவை கருமுட்டைக்குள்ளாக செலுத்தி குழந்தையை பெற்றுக் கொண்டான். அப்போ அந்த தன்னை நான் ஆண் என்று சொல்லி சொன்னார்கள் அல்லவா, நான் பெண்ணாக பிறந்த ஆனால் ஆணாக மாற ஒரு உணர்ந்தேன் என்று சொல்லி ஆணாக மாறினார் அல்லவா, அவரை இயற்கை இல்லை நீ ஆணாக மாறினால் நீ சொன்னாலும் நீ ஆண் அல்ல பெண் தான் என்று சொல்லி இயற்கை கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதனால தான் அந்த குழந்தை பிறந்தது. ஒரு ஆணுக்கு குழந்தை பிறக்காது, ஒரு ஆணுக்கு கருப்பு இருக்காது. காலம் கெட்டு போய் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தவறான அணுகுமுறையினால் அநேக வாழ் அநேகர் வாழ்க்கை இழந்து தெருவிலே பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓரினச்சேர்க்கை போன்ற காரியங்கள் தமிழகத்திலே பெரிய அளவிலே பரவலாக்கப்படாவிட்டாலும், ஆனால் இன்றைக்கு டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கை என்கிறவர்களை அங்கீகரித்து அவர்களை போதகர்களாக்கக்கூடிய அவலம் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டிலே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? பிறக்கும் போது ஆணாக பிறந்து விட்டு ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசாகும் போது நான் என்னை பெண்ணாக உணர்கிறேன், ஆகவே நான் பெண்ணை போல மாறுகிறேன், நான் பெண்ணை போல உடை அணிகிறேன் என்று சொல்லி பெண்ணாக மாறுகிறவர்கள், அதற்காக பாம்பே சென்று தாய்லாந்து சென்று ஆபரேஷன் செய்துவிட்டு வருகிறவர்களை நாங்கள் திருநங்கை அல்லது பெண் என்று சொல்லிக்கொண்டால் ஆண் பெண்ணாக மாறிவிடுவானா? அவள் ஆண் தான். நீங்க பாருங்கள், எஸ்தர் பாரதி என்று சொல்லி கிறிஸ்தவ வட்டாரத்தில் ஒரு ஒருத்தரை போதகராக்கி வைத்திருக்கிறார்கள். அவன் ஒரு ஆண், பிறப்பின் அடிப்படையில் ஒரு ஆண். ஆனால் குறிப்பிட்ட வயதிலே ஒரு தவறான எண்ணங்கள், ஒரு ஹார்மோன் கோளாறு காரணமாக ஏற்பட்ட எண்ணங்கள், அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைக்கவில்லை. ஆகவே அந்த தவறான வழிநடத்துதலின் பேரிலே அவர்கள் பெண்ணாய் தன்னை தான் பெண் என்று சொல்லி நினைத்து கொண்டு பெண்ணை போல நான் மாறுகிறேன் என்று சொல்லி பெண்ணாக கற்பனை செய்து கொண்டு பெண்களைப் போல ஆடை அணிந்து விட்டு வந்து விட்டார்கள். இப்பொழுது தான் பெண் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அதற்காக அவர் பெண் ஆகிவிடுவாரா? இல்லை, அது ஒரு ஆண் தான். அவர்களை இன்றைக்கு போதகர் என்று சொல்லி அழைத்து வந்து அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு அவலம் தெரியுமா? இதற்கு வேதத்திலே ஆதாரம் இருக்கிறது என்று சொல்லி ஒரு சப்பை கட்டு வேறு. இவர்கள் செய்கிற கூத்துக்களும் வேத மாதிரி இருக்கிறதா? ஆணாக பிறந்து விட்டு ஒரு பதினெட்டு வயதிலே இல்லை பெண்ணாக உணர்கிறார்கள். ஆகவே அவர்கள் பெண்ணாக வாழ்ந்து விட்டு போகட்டுமே, அதற்கான ஆபரேஷன் எல்லாம் செய்து விட்டு பெண்ணை போல உடை அணிந்து அவர்கள் பெண்ணாகவே வாழட்டுமே என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால், இந்த நபரை பாருங்கள். இந்த நபர் ஆணாக பிறந்தவர். ஒரு குறிப்பிட்ட அதிலே நான் பெண்ணாக மாறுகிறேன் என்று சொல்லி ஒரு தன்னை பெண்ணாக மாற்றிக்கொண்டார், திருநங்கை என்று சொல்லி. அதன் பிறகு சில ஆண்டுகள் கழித்து இல்லை இல்லை நான் என்னை ஒரு டிராகனாக உணர்கிறேன். பாருங்கள் எப்படி நான் ஒரு டிராகனாக உணர்கிறேன் என்று சொல்லி அதற்கென்றும் மறுபடியும் ஒரு ஆபரேஷன், நாக்குகளை எல்லாம் கட் பண்ணி முகத்திலே சில அறுவை சிகிச்சைகளை எல்லாம் செய்து பார்ப்பதற்கே விகாரமான ஒரு தோற்றம் கொடுக்கக்கூடிய. அப்போ நான் நான் என்ன இப்படிதான் உணர்கிறேன், ஆகவே நான் டிராகன் என்று சொல்லிக் கொள்கிறார்.
அன்புக்குரியவர்களே, இதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? சரி, இன்னொரு மனிதர் ஆணாக பிறந்து இல்லை நான் பெண்ணாக உணர்கிறேன் என்று சொல்லி தன்னை பெண்ணாக மாற்றிக்கொண்டார். உண்மையிலே அவர்கள் என்னதான் கற்ப என்னதான் ஆபரேஷன் செய்து மாற்றிக்கொண்டாலும் அடிப்படையிலே அவர்கள் ஆண்கள் தான். அதன் பிறகு சில ஆண்டுகள் கழித்து இல்லை நான் என்னை ஓநாயாக உணர்கிறேன், நான் ஒரு ஓநாய் என்று சொல்லி தன்னை ஓநாயை போல வெளிப்புற தோற்றத்திலே மாற்றிக்கொண்டார்கள். அதற்காக அவர்கள் உண்மையிலே ஓநாயாகி விட்டார்களா? இல்லை. அன்புக்குரியவர்களே, இது எல்லாம் சிலருக்கு ஹார்மோன்ல பிரச்சனை இருக்கும், சிலருக்கு இது மறு மனநிலை பிரச்சனை. இரண்டையும் நாம் சரி செய்து கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் தான். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்களை கண்டறிந்து அவர்களை பழிக்காமல் அவர்களை சரியான மருத்துவரிடத்தில் கூட்டி சென்று அதற்கான சிகிச்சை அளித்தால் இதை சரி செய்யக்கூடிய ஒரு பிரச்சனை. மாறாக நான் எப்படி உணர்கிறேன் அப்படித்தான் நான் வாழ்வேன், நான் எப்படி பிறந்திருக்கிறேன் அது அல்ல நான், நான் என்ன எப்படி உணர்கிறேன் அதுதான் நான் என்று சொல்லிக் கொள்வோம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை பாருங்கள். ஆணாக பிறந்து பெண்ணாக அவர்கள் உணர்கிறாக அவர்கள் பெண்ணாக வாழ விடுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறீர்கள் அல்லவா? அவர்கள் பெண்களைப் போல வாழட்டும், பெண்கள் போகிற டாய்லெட்ல போகட்டும் எல்லாம் சொல்லுகிறீர்கள் அல்லவா? இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். டிராகனாக தன்னை உணர்கிற நபர் அவர் டிராகனாக வாழட்டும், அவர் டிராகனோடுகளோடு இணைந்து வாழட்டும் என்று நீங்கள் சொல்வீர்களா? சொல்வீர்களா? அப்படி சொல்வீர்களா என்று சொன்னால், ஒரு டிராகன் அல்லது இந்த ஓநாய் ஒரு மனிதனை அடித்து சாப்பிட்டால் அல்லது மனிதனை கொலை செய்தால் அந்த ஓநாயின் மேல் கேஸ் போட முடியாது. ஓநாய் ஒரு மனிதனை சாப்பிட்டு விட்டது என்று சொல்லி ஓநாய் எங்கேயாவது சிறையில் எடுத்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அப்போ இவர்கள் யாரையும் கொலை செய்து விட்டாலும் பிரச்சனை இல்லை, அவர்கள் அவர்கள் தான் ஓநாய் அல்லவா? அவர்கள் அவர்களை எப்படி உணர்கிறார்களோ அப்படி நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் ஒரு ஒரு கொலை செய்தாலும் நாம் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அது அது அவர்களை சிறையில் அடைக்க முடியாது. காரணம் அவர்கள் ஒரு ஓநாய், அப்படிதான் நாம் ஏற்றாக வேண்டும். எவ்வளவு பெரிய முரண்பாடு! அன்புக்குரியவர்களே, நீங்கள் தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்டவர்கள் மீது நீங்கள் வெறுப்பை காட்டுங்கள் என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் மேல் அன்பு காட்டி இது தவறு என்று சொல்லி அவர்களுக்கு உணர்த்துங்கள். இது தவறு, இதிலிருந்து வெளியே வரலாம், வெளியே வர நானும் உதவி செய்கிறேன், அவர்களை பழிக்க வேண்டியதில்லை. மாறாக அவர்களுக்கு உதவி செய்து நீங்கள் திரும்ப வாருங்கள். நீங்கள் ஆண்களாக பிறந்தீர்கள், நீங்கள் ஆண் தான், ஆணாகவே நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் பெண்ணுக்குரிய உடை அணிய வேண்டியதில்லை. நீ ஆண், உனக்கு ஒரு பெண்ணின் மேல் தான் காதல் வர வேண்டும். இன்னொரு ஆண் மீது காதல் இருக்கிறது என்றால் அது ஒரு தவறு, அதுக்கான நாம் சரியான ஒரு மனநிலை சிகிச்சை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த சரியான வழியில நடத்த வேண்டும். மாறாக உனக்கு அப்படி தோன்றுகிறதா, சரி சரி நீ எப்படியே இருந்து கொள், இதெல்லாம் தவறல்ல, கடவுள் உன்னை அப்படியே அங்கீ அங்கீகரித்துக் கொள்கிறார் அல்ல. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஓகே, நீ தவறு செய்து விட்டாய், சரி போ, நீ அப்படியே இருந்து கொள் என்று சொல்லவில்லை. மாறாக இனி பாவம் செய்யாதே, தவறை திருத்திக்கொள் என்று சொல்லுகிறார். நாம் கிறிஸ்தவர்கள் ஒருவேளை அறியாமல் சில தவறுகள் செய்தால் அது தவறு என்று தெரியும் போது நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும். நாளுக்கு நாள் பரிசுத்தம், நாளுக்கு நாள் பரிசுத்தமாகி கொண்டே இருக்க வேண்டியவர்கள் தான். ஆகவே இந்த விஷயத்துல தயவு செய்து ஜாக்கிரதையா இருங்கள். எதிர்கால தலைமுறை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கருதி கருத்தில் கொண்டு சிறு வயதிலே இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் தவறு என்பதை எடுத்துரையுங்கள். காரணம், நாளைக்கு பள்ளிக்கூடங்கள்ல இதை குறித்த ஆதரவான கருத்துக்கள் பாடப்புத்தகங்களை வர வர வாய்ப்புண்டு. இதெல்லாம் தவறு அல்ல என்று சொல்லி பள்ளிக்கூடங்கள்ல சொல்லிக் கொடுக்க வாய்ப்பு உண்டு. ஏன் நீங்கள் செல்லுகிற திருச்சபை போதகரை இதெல்லாம் தவறு அல்ல என்று சொல்லிக் கொடுக்க வாய்ப்பு உண்டு. தயவு செய்து எச்சரிக்கையாருங்கள். உங்கள் குடும்பத்தை தப்பிவைத்துக் கொள்ளுங்கள்.